வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நடப்பு கல்வியாண்டிற்கான தேர்வுகள், விடுமுறைகள் அடங்கிய அட்டவணையை வெளியிட்டது பள்ளிக்கல்வித்துறை. இந்த ஆண்டு கூடுதலாக பத்து நாட்கள் சேர்த்து மொத்தம் இருநூற்று இருபது நாட்கள் பள்ளிகள் செயல்படும் என அறிவிப்பு. அந்நிய ஊடுருவலையும் சட்டவிரோத கடத்தலையும் கண்காணிப்பதற்காக தனுஷ்கோடி கடற்கரையில் இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான அதிநவீன ரேடார் சாதனம் நிறுவப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றார் நரேந்திர மோடி. பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி, ஜே பி நட்டா என மொத்தம் எழுபத்தி இரண்டு பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்பு. தமிழகத்தைச் சேர்ந்த நிர்மலா சீதாராமன், எஸ் ஜெயசங்கர், எல் முருகன் ஆகியோருக்கு அமைச்சரவையில் இடம். மத்திய அமைச்சரவையில் இருபத்தி நான்கு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இடமளிப்பு. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திலிருந்து பதினோரு பேரும், பீகாரிலிருந்து எட்டு பேரும், மகாராஷ்டிராவிலிருந்து ஆறு பேரும் அமைச்சர்களாயினர். ஜம்மு காஷ்மீரில் பேருந்து மீது தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் சிவன் கோவிலுக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த பக்தர்கள் பத்து பேர் உயிரிழப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஆவின் பால் ஏற்றி வந்த டேங்கர் லாரி கவிழ்ந்து பனிரெண்டாயிரம் லிட்டர் பால் வீணானது. பைக் மீது மோதுவதை தவிர்க்க முற்பட்ட போது விபத்து ஏற்பட்டது. தமிழகத்தில் பொறியியல் படிப்புகளுக்கு இன்றும் நாளையும் விண்ணப்ப பதிவு செய்யலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான பொறியியல் சேர்க்கை விண்ணப்ப பதிவு மே ஆறு முதல் ஜூன் ஆறு வரை நடைபெற்றது. விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் W W W dot T N E A online dot O R G dot என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். கோடை விடுமுறை முடிந்து tamilnadu முழுவதும் இன்று பள்ளிகள் திறப்பு. சுனில் சேத்ரி ஓய்வு பெற்றதால் இந்திய கால்பந்து அணியின் கேப்டனாக குர்பிரீத் செயல்படுவார் என அறிவிப்பு. டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் பாகிஸ்தானை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்தியா. மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி வெற்றிக்கு வழிவகுத்தார் ஆட்டநாயகன் பும்ரா. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.